இருக்கக்கூடிய இந்த ஐயனாரு கொஞ்ச நேரத்தில் அது வீரத்தை எல்லாரும் பார்க்கணும். எக்க வச்சு ஏத்து சிங்கம். Hello hello
hello hello.
Sethupathi நாடு, சேதுபதி நாடு,
படா
அஞ்சு ஜட பரசிவரே நீதிக்கு கட்டுப்பட்டாளா எ வெட்டுடையா அலியம்மா, உனக்கு அழகு ஜட தோரணையிட சிவகங்கை கொல்லங்குடிய விட்டு இந்த நீ
ஓடி வர கருப்பு
அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் இந்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்குறவனப்போ பம்ப நிறைச்சவன் என்ன போல பாலகம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
கருப்பு ஓடி வர பாண்டி முனி ஐயா
குத்த வச்சது மதுரை மேலமடக்கமாயா என் பாண்டி முனி நீ கால் வச்சு கை கழுவுன்னு கழுங்கடி போட்டலாம் தங்கியிருப்பது வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ தாமதிச்சடா கருப்பாயூரணி அந்த கருப்பாயூரணிய விட்டு என் பாண்டி முனி இந்த நெடுங்குள ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நாங்க வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி இந்த வெட்ட வழி பொட்டலில கொஞ்ச நேரம் நீ மகுடி ஓட்டு விளையாட என் திரி ஆளுயர வீச்சருவா
ஐயா. துள்ளி வள கருப்பா கருப்பு கூட வாடா.
ஏ கருப்பா ஆளுயர வீச்சருவா
உன் கண்டு கூப்பிடுறான்டா.
உனக்கு அசையாதுடா கீநாட்டும் வெள்ளி புடியருவா.
எந்திரா.
உன் காலுக்கு சலங்கையிட்டு இந்த 18ஆம் படி பெரிய கருப்பு உன் இடமணியை நெடுங்குளத்துல மேமாட்டு
18ஆம் படி கருப்பா
அந்த மலையாள நாட்டில உன்னைய செல்லா புள்ளைய வளர்த்து வந்த நாளையில உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா.
துள்ளி வாடா.
என் 18ஆம் படி பெரிய கருப்பு கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அது நலையில நம்ம கிழவெங்கிழவி ஓடையில இந்த நெடுங்குளம் கிராமத்துல உள்ள இந்த ஐயனாருக்கும் இங்க உள்ள சாமிக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் நம்ம இங்க மாலையும் தேங்காய் பழமும் பூஜை சாமான் இந்த ஐயனாருக்கு வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டிய
கருப்பு
இந்த நெடுங்குளம் கிழவே மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய
எங்கடா?
அங்க கனத்த நெல்லு மூட பாறையத்தி என் காளியம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு மூட்டியே மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கு இந்த ஐயனாருக்கு நம்ம கிழவே தல்லாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்ல விதிக்கும் அத்தீரம் வாசத்துக்கு அணக்கல்ல விதிக்க இந்த ஐயனாருக்கு கோட்டு ஒரு மாலைக்கு நம்ம கிழவே கோரி பாளையம் ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு தெரு முட்டி வீதிக்கு வாடாடே.
ஓடி வாடா கருப்பா.
அங்க பூப்பாரம் தானே அத்தி இந்த ஐயனாருக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை மேல மட வழியில மாட்டு வண்டி வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
கருப்பு ஓடி வாடா கருப்பா. முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசில அன்னிதினமும் மண்டியிட்டு வேண்டிய நெடுங்குளத்துல உள்ள ஐயனாரையும் கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்கா அணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். நெடுங்குளத்துல உள்ள ஐயனாரு எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. வீரம் பத்தலே இந்த சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. ஆதி பாட்டன் சொன்ன வாக்கு பொய்யா போச்சா. என் ஐயனாரு கருப்பே கொஞ்சம் குதிச்சு வர போறையா, இல்லைன்னா காலையில நாட்டுல உனக்கு பொய் போட்டான் கட்டிடுவான்டா.
துள்ளி வாடா.
சொன்ன சொல்லும் மாறாது. நெடுங்கொல ஐயனாரு சொல்வாக்கு தப்பாது.
எந்திரா கருப்பா.
என் 18ஆம் படி பெரிய கருப்பு உன் கச்சைய கரையா முச்சுருச்சா, இல்ல உன் பெரம்ப பேக்கரையா தின்னுருச்சாடா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா
ஐயா.
நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா அங்க ஆந்தா அலறுதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. என்னைய நாடு பூரா பேரு வாங்க வச்சே என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் இந்த ஐயனாரையும் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு மலையாள நாட விட்டு வந்த கரும்பு அன்னை இல்லாத அந்த சீமையில நாங்க இனி இருக்க மாட்டோம் என்று ஏழு கன்னி மாறா உனக்கு தொட்டிச்சி ராக்காயி காளியம்மா மாரியம்மா பேரு வச்ச மலையாள நாட விட்டு வந்தது. நீ உண்மையானா கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி.
காளி முனி ஐயா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாந்தாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா டேய் வாடா.
தங்க நல்ல குடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
இன்னைக்கு நெடுங்குளம் கிராமத்தில என் பொல்லா போய சாமிடா என் ஐயனாரு எந்த குதிரைடா உனக்கு புடிச்சிருக்கு?
துள்ளி வாடா ஐயனார் ஐயா, ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, வெள்ள குதிரை ஏறி நீ ஐயா ஓடி வாடா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி என் நெடுங்குள ஐயனாரு நீ விளையாட நேரமாச்சு விளையாடே.
ஐயா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா தாயி ஓடி வாமா நீயும் ஓடி வாமா தாயி ஆடி வாமா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குத்தி பூவு சல்லட மாட்டேன் கருப்பேன் சல்லட மாட்டேன்.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முள்ள பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா உன் சல்லடமா டே.
ஒச்ச வைக்கும் கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு ஊதினி பூவு சல்லடமா சாமி சல்லடமா உன் சல்லடமா ரே தித்தகராக்கு.
எட்ட வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
ஒத்தக்காலு சப்பானியா என் நொண்டி புயல காணாமுடா.
காலு சப்பானியா சப்பானியா ஒரு காலு நொண்டியடா நொண்டியடா.
ஒத்தக்காலு சப்பானியா ஒரு காலு நொண்டி புயடா நீ கலுங்கடி படுக்கைய விட்டு நொண்டி போடா. ஒத்த காலு சப்பானியா உனக்கு சப்பானியா ஒரு காலு நொண்டியாடா நொண்டி சோனையா டேய்.
ஒத்த காலு சப்பானியா ஒரு காலு நொண்டியடா உனக்கு நொண்டியடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுமடா உன்னருவா கருப்பேன் உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமுறுமடா முன்னருவா கருப்பா முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா அலருமடா உன்னருவா உன் புன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு மரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டானா எங்க கருப்பு வர தந்துட்டானா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமதுர கல்லழகே.
தலையாக எந்த முன்னே சீறி பாயிராண்டா வாராண்டா ஒடி வாராண்டா எங்க கருப்பு தாராண்டா தங்க கருப்பு.